SahibTalks ஊடகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய காணொலியில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்தான் இன்றைக்கு சமூக ஊடகங்களில், குறிப்பாக நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய தேசிய ஊடகங்களில் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கிறார். ஏன் பீகாருக்கு சென்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொளுத்தி போட்ட விஷயங்கள் தான் இன்றைக்கு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த பீகாரில் ஓட் சோர் பண்ணி 65 லட்சம் பீகார் வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிய விவகாரம் தீப்பிடித்து எரிந்து கொண்டிருக்கிறது. அதாவது இவருடைய ஸ்டாலின் அவர்கள் அங்கே 2000 கிலோமீட்டர் சென்று நான் இதற்குத்தான் வந்திருக்கிறேன் என்று சொல்லி ஓட் அதிகார் யாத்ரா என்று கடந்த 17ஆம் தேதி ராகுல் காந்தி, தேஜஸ்வி யாதவ் உள்ளிட்ட காங்கிரஸ் கூட்டணி கட்சி தலைவர்கள், ஆர்ஜேடி கூட்டணி கட்சி தலைவர்கள், இந்தியா கூட்டணி அனைத்து முக்கிய தலைவர்களும் ஒன்று சேர்ந்து பங்கேற்கக்கூடிய யாத்திராவில் தமிழ்நாட்டிலிருந்து முதல்வர் ஸ்டாலின் ஏன் சென்றார், என்னென்ன பேசினார், அவருடைய பேசிய பேச்சுக்கள் ஏன் அரசியல் அரங்கை அதிர வைத்திருக்கிறது, முதலமைச்சர் ஸ்டாலினுடைய அந்த பிரயாணம் சொல்லக்கூடிய செய்தி என்ன, பின்னணி என்ன என்பதை குறித்துடைய அந்த காணொலி தான். இது போன்ற காணொலி உங்களுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய SahibTalks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேரடியாக காணொலிக்கு செல்கிறோம். நேற்று CM stalin அவர்கள் அங்கே பீகாருக்கு சென்றார். அதில் ஒரு ட்வீட் ஒன்று பதிவு போட்டார். டச் டவுன் பீகார், நான் பீகாரை சென்றடைந்து விட்டேன். The land of respected Lalu Prasad ji Yadav greets me with fire in its eye. அந்த லாலு பிரசாத் யாதவ் கலைஞருக்கு மிக நெருக்கமானவர், தமிழ்நாட்டு மக்களுக்கு மிக நெருக்கமானவர், பீகாருடைய முன்னாள் முதலமைச்சர். அவருக்கு நிறைய வரலாறு இருக்கிறது. இன்றைக்கு அவருடைய மகன் தேஜஸ்வி யாதவ் களத்தில் நிற்கிறார் என்று சொன்னால் அந்த அப்பாவுடைய தந்தையுடைய ஜீன் 90களில் ரத யாத்திரைங்கிற பெயரால் பாபர் மசூதியை இடிக்க வேண்டும் என்பதால் 91 1990 91 ரத யாத்திரை என்ற பெயரால் இரத்த யாத்திரையை ஓட்டினார் எல்கே அத்வானி. அத்வானி அவர்கள் பீகாருக்கு வந்தால் அவரை கைது செய்வேன் என்றார் லாலு பிரசாத் யாதவ். அப்போ அன்னைக்கு முதலமைச்சராக இருந்தார், அவ்வளோ போல்டான முதலமைச்சர். மீறி அத்வானி என்ன பண்ணார், அந்த ரத யாத்திரை பாஜகவுடைய யாத்திரை உள்ளே போச்சு, பீகாருக்குள்ளே கைது செய்தார். அப்படிப்பட்ட ஒரு போல்டான தலைவர் லாலு பிரசாத் யாதவ். அதை தான் சுட்டி காட்டுகிறார். With fire in its eyes, the soil heavy with every stolen vote. அதாவது இந்த ஒவ்வொரு ஓட்டையும் திருடின ஒவ்வொரு ஓட்டுக்கும் பதிலடி கொடுக்கக்கூடிய மாநிலம் இந்த மாநிலம். Joined my brothers ராகுல் காந்தி, தேஜஸ்வி யாதவ் அண்ட் சிஸ்டர் பிரியங்கா காந்தி வந்து கலந்து கொள்ளக்கூடிய அந்த ஓட்டு அதிகார யாத்திரால நானும் என்ன செய்கிறேன், வந்து கலந்து கொண்டிருக்கேன். அன்ஸ்டாப்பபிள் ஸ்ட்ரென்த், இது வந்து இது அனைவருடைய கூட்டு முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாரு. முதல்ல ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசினார் அப்படிங்கிறத குறிப்பாக நம்ம சொல்றதா இருந்தால் பல விஷயங்களை பேசினார். முக்கியமாக வந்து 2000 கிலோமீட்டர் நாங்கள் வந்திருக்கேன் என்று சொன்னால் இது வந்து சமூக நீதி, மதச்சார்பின்மையை வந்து காப்பாற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் இருக்கிறது. இந்த பேரணி ராகுல் காந்தி தேஜஸ்வி யாதவ் கூட்டு முயற்சியுடைய பேரணி வந்து இதை உண்மைப்படுத்துகிறது. எனவே அதை அடையாளப்படுத்துவதற்கு நான் வந்திருக்கிறேன். தலைவர் கலைஞர் அவர்களுக்கும் லாலு பிரசாத் அவர்களுக்கும் மிக நெருக்கமாக உறவு இருந்திருக்கு. பாஜகவோடு கொஞ்சம் கூட சமரசம் செய்யாமல் பயப்படாமல் அவர் வந்து அரசியல் செய்தவர் லாலு பிரசாத் யாதவ். அவருடைய வழித்தடத்தில் அப்பாவுக்கு மகன் தப்பாமல் பிறந்திருக்கிறார் தேஜஸ்வி யாதவ் என்று அவரை புகழ்ந்துரைத்தார். கடந்த ஒரு மாத காலமாக வந்து இந்தியா பீகாரைத்தான் பார்க்கிறது. இந்தியாவின் ஜனநாயகத்துக்கு ஆபத்து வரும்போதெல்லாம் பீகாருடைய மக்கள் திரண்டு எழுந்திருக்கிறார்கள். அதான் தேசத்தினுடைய குரலை வந்து பீகார் நிச்சயமான செய்தி பிரதிபலித்திருக்கிறது. ஜனநாயகத்தினுடைய குரலை வந்து பிரதிபலித்திருக்கிறது. குறிப்பாக இதுதான் வரலாறு. லோக் நாயக் ஜெயபிரகாஷ் நாராயணன் உட்பட பலர்கள் வந்து இந்த மண்ணை சேர்ந்தவர்கள் தான். இந்த அரிய பணியை இன்றைக்கு தன் தோளிலே சுமந்து நிற்கிறார் தேஜஸ்வி யாதவ். அவருக்கு உற்ற துணையாக பக்கபலமாக ராகுல் காந்தி இருக்கிறார் என்பதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா தேஜஸ்வி யாதவ் கார் ஓட்ட ராகுல் காந்தி மேலே நின்று கையசைக்கிறார் என்று சொன்னார். ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய நட்பு இது அரசியல் நட்பு மட்டும் கிடையாது, ரெண்டு உடன் பிறந்த நட்பாக நான் பார்க்கிறேன் என்று சொன்னார். ஜனநாயகத்தை காக்க மக்கள் நலனுக்காக நீங்கள் வந்து ஒன்று சேர்ந்திருக்கிறீங்க. பீகாருடைய தேர்தலில் இதான் முக்கியமாக சொல்லக்கூடிய பாயிண்ட். பீகாருடைய தேர்தலில் இந்த நட்பு தான் மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறது. காங்கிரஸ் ஆர்ஜேடி கூட்டணி, அந்த மகா கட்பந்தன், அந்த கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறது. அந்த வெற்றி இந்தியா கூட்டணி பெறக்கூடிய அடுத்தடுத்த வெற்றிக்கு அச்சாரமாக அமையும். பாஜகவுடைய துரோக அரசியல் தோற்கப் போகிறது. தேர்தலுக்கு முன்பாகவே இவருடைய வெற்றி உறுதியாகிவிட்டது. எப்படிப்பட்ட வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தி முதலமைச்சர் பேசினார் என்பதை பாருங்கள். தேர்தல் ஆணையத்தை கீ கொடுத்தா ஆடக்கூடிய பொம்மை அப்படிங்கிறாப்புல. இப்படி சொல்கிறதுக்கெல்லாம் ஒரு தைரியம் வேணும். மடியில் கனம் இல்லாமல் தான் இந்த மாதிரியால பேச முடியும். முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அந்த அளவுக்கு சொல்லியிருக்கிறார். 65 லட்சம் பீகார் மக்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கியது ஜனநாயக படுகொலை. சொந்த மண்ணில் பிறந்து வாழ்ந்த மக்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்குவதை விட பயங்கரவாதம் என்ன இருக்க முடியும்? பாஜக கூட்டணி வந்து தோற்றுவிடும் தோல்வி இட்டுவிடும், பீகாரில் வந்து செம்ம அடி பர அடி வாங்க போகிறாங்க என்பதை தெரிந்த காரணத்தினால்தான் பீகார் மக்களை வாக்களிக்க விடாமல் தேர்தல் கமிஷனை வைத்து என்ன செய்யாங்க, தடுக்கிறது பாஜக என்று அப்பட்டமாக பம்பாட் பண்ணிட்டு போயிருக்கார். அப்போ இந்த கருத்து தான் இன்றைக்கு வரைக்கும் ஒலித்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தேஜஸ்வி யாதவ் இன்றைய யாத்திரையில், இன்றைய பேரணியில் காலையில் வந்து பொதுமக்கள் லட்சோப லட்ச பொதுமக்களை கூடியிருக்கக்கூடிய சாலையிலுடைய இரு மடங்கிலும் கூடியிருக்கக்கூடிய அந்த பேரணியில் அவர் கேட்கிறார், உங்களுக்கு டூப்ளிகேட்டு சிஎம் வேணுமா, ஒரிஜினல் சிஎம் வேணுமா? உங்களுக்கு டூப்ளிகேட் முதலமைச்சர் வேணுமா, ஒரிஜினல் முதலமைச்சர் வேணுமான்னு கேட்குறாங்க. எல்லாரும் ஒரிஜினல் முதலமைச்சர் வேணும்னு கத்துனாங்க. அப்போ டூப்ளிகேட்டு ஓட்டை வைத்து டூப்ளிகேட்டு முதலமைச்சராக இருக்கக்கூடிய நிதிஷ்குமாரை எங்கே அனுப்பணும், வீட்டுக்கு அனுப்புங்கன்னு கத்துறாங்க. இந்த அளவுக்கு மக்கள் எழுச்சி, லட்சோப லட்ச தொண்டர்கள் பொதுமக்கள் சாலையில் இருமடங்கிலும் கூடியிருக்கிறார்கள். அதனை கொளுத்தி போட்டது என்னன்னா, ஒரு ட்ரிகர் ஆகிவிட்டது. stalin அங்கே போய் பேசியது வந்து மிகப்பெரிய ஒரு பலமாக வந்து ஆகியிருக்கிறது. எல்லா ஊடகங்களும், ராகுல் காந்தி கூட சொன்னார், இத்தனை லட்சம் பேர் குடியிருக்கிறோம், இன்றைக்கு தேசிய தொலைக்காட்சி இல்லை, இதுக்கு எத்தனை தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டது என்றெல்லாம் கேள்வியாக கேட்டார். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா stalin உடைய பேசிக்கு பிறகு, முதலமைச்சர் stalin பேசிட்டு வந்த பிறகு அத்தனை ஊடகங்களும் இன்றைக்கு திரும்பி இருக்கிறது. ஆக அனைத்து வித அடையாள அட்டையை வைத்திருந்தும் பீகாருடைய மக்கள் 65 லட்சம் பேரை நீங்கள் எப்படி வந்து நீக்கினீங்க? சகோதரர்களான ராகுல் தேஜஸ்வி பெறக்கூடிய வெற்றியை தடுக்கவே முடியாது பாஜக. எனவே தான் கொல்லைப்புறம் வழியாக இந்த வேலையை பார்த்திருக்கிறார்கள். இந்த போராட்டத்தை நான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன் என்று சொல்லியிருக்கிறாரு. குறிப்பாக ராகுல் காந்தி அவர்கள் கடந்த ஒரு மாத காலமாக கடுமையான போராட்டத்திற்கு மத்தியில் தேர்தல் ஆணையத்தினுடைய வாக்கு திருட்டு மோசடிகளை அம்பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த தேர்தல் ஆணையத்தால் முறையான ஒரு பதிலை கூட சொல்ல முடியவில்லை. ராகுல் காந்தி அவர்கள் வந்து உறுதிமொழி பத்திரம் தாக்கல் செய்யணும்னு சொல்கிறாங்க. ஏன் அவர் உறுதிமொழி பத்திரம் தாக்கல் செய்யணும்? இந்த மிரட்டலுக்கெல்லாம் ராகுல் காந்தி பயப்பட மாட்டார். ராகுல் காந்தியுடைய அந்த வார்த்தையிலும் கண்களிலும் எப்போதுமே பயம் இருக்காது. ராகுல் காந்தி அவர்களை பொறுத்தவரையில் சும்மா அரசியலுக்காக மேடைக்காக பேசுவது கிடையாது. தான் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் மிகுந்த கவனத்தோடு பேசக்கூடியவர்கள் என்றெல்லாம் புகழாரம் சூட்டினார் முதலமைச்சர் stalin. இப்போது ஏன் பாஜக அவர் மீது பாய்கிறது என்றால், பாஜக தேர்தலை எப்படி கேலி கூத்தாக்கிவிட்டது என்று ராகுல் காந்தி வெளிச்சம் போட்டு காட்டிவிட்டார். மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் பாஜகவின் அதிகாரத்தை மக்கள் நிச்சயமாக பறிப்பார்கள். அதைத்தான் பீகாரில் இப்போது கூடியிருக்கக்கூடிய இந்த லட்சோப லட்ச கூட்டம் எடுத்து காட்டுகிறது என்று மிக தெளிவான ஒரு உரையை வந்து ஆட்டினார். மிகப்பெரிய ஒரு அரசியல் உரை இது.
ஒரு முதலமைச்சராக இருந்து கொண்டு பீகாருக்கு சென்று இப்படி அழுத்தமாக பண்ணுறான்னா இதை நம்ம சிலாகித்து சொல்லித்தான் ஆக வேண்டும். இப்படி சொல்கிறதால ஊபிஸு இவன் திமுகக்காக ஜால்ரா அடிக்கிறான், ஸ்டாலினுக்காக ஜால்ரா அடிக்கிறான்னு சில சங்கிகள் வந்து நிச்சயமாக கமெண்ட்டில் பதிவு செய்வார்கள். அப்படி நம்ம திமுகவுக்கு ஜால்ரா அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ஊபியும் கிடையாது, நம்ம திமுக கட்சிக்காரனும் கிடையாது. அது நம்மை தெரிந்தவர்களுக்கு தெரியும். ஒரு முதலமைச்சர் இது போன்ற ஒரு திறமை வாய்ந்த stalin போன்று ஒரு அரசியல் பின்னணி கொண்ட stalin, முதலமைச்சர் stalin போன்று ஒரு 40 ஆண்டு காலம் அரசியலை வந்து அதை ஊறி திளைத்த ஒரு நிதானமான போக்கை கையாளக்கூடிய ஒரு முதலமைச்சர் கிடைச்சது நமக்கு பெரிய பேருங்க. அது நிச்சயமாக நமக்கு வந்து நம்ம கொடுத்து வைத்தவர் தான். stalin இடத்துல வேறு யாரை வைத்து பாருங்களேன். ஆனால் எடப்பாடியார் இருந்தார் எவ்வளோ பிரச்சனை. ஆனால் எடப்பாடியார் இருக்கும்போது மொரலஸ் ஒரு RSS உடைய ஆட்சியாக தான் நடந்துச்சு. அப்போ இவ்வளோ நெருக்கடிக்கு மத்தியிலும் ஓரளவுக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய சுய மரியாதையை, நம்முடைய சுய உரிமையை தற்காத்து கொண்டு செல்கிறார். அதுலேயும் குறிப்பாக RSS பாஜகவுக்கு எதிராக அந்த பீகாரில் போய் நின்று இப்படி பேசுகிறான்னு சொன்னால் இதுலேயும் என்ன செய்கிறாங்க, சில தற்கூரிகளும் கமெண்ட் பண்ணுறாங்க. பார்த்தீங்களா, அவருக்கு வந்து தமிழ்நாட்டில் ஏன் அவர் வைக்கலை? தமிழ்நாட்டிலே இப்போ தேர்தல் நடக்கும்போது தமிழ்நாட்டில் இப்போ பிரச்சனையா? தமிழ்நாட்டிலே வைப்போம், தேவைப்பட்டால் இந்தியா கூட்டணி கட்சியின் சார்பாக தமிழ்நாட்டில் வைப்போம். அந்த கோரிக்கையாக விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஒரு கோரிக்கையாக வைத்திருக்கார், நம்ம தமிழ்நாட்டில் இந்த மாதிரி பீகார் மாதிரி வைக்க வேண்டும் அப்படின்னு. இதை வைத்துக்கொண்டு பார்த்தீர்களா, அங்கே வந்து காங்கிரஸ் வந்து இந்தியா கூட்டணி, அதாவது தமிழ்நாட்டில் காங்கிரஸ் பிரிஞ்சு போயிடுமா? காங்கிரஸ் பிரிந்து போய்விட்டால் அவரோடு என்ன செய்வாங்களாம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் பிரிந்து போய்விடுமா. பிறகு தாவேக்காவுன்னா ஒன்றா சேருங்க. எவ்வளோ பெரிய கற்பனைலாம் சொல்லிட்டு இருக்காங்க பாருங்கள். அதனால் தான் வந்து காங்கிரஸோடு இணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக பீகார் வரைக்கும் முதலமைச்சர் சென்றார். எவ்வளோ பெரிய கற்பனை. இங்கே காங்கிரஸுக்கு திமுகவுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு கேட்டேன். ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா தானே இருக்கிறோம். ஆக இந்த இந்தியா கூட்டணியுடைய அந்த ஒற்றுமையை பார்த்து சகிக்கக்கூடிய முடியாதவர்கள் நம்ம வெளியக்கூடிய இந்த காணொலிக்கெலாம் கீழே வந்து என்ன செய்றாங்க, கமெண்ட் பண்ணுறாங்க. அதை நம்ம பொருட்டாக கருத மாட்டோம். உங்களுக்கு எரிச்சல் வர்ற அளவுக்கு நம்முடைய காணொலி இருக்குன்னா அந்த நம்ம பெஸ்ட்டாக பேசியிருக்குன்னு அர்த்தம், சூப்பரான உண்மையான கருத்தை பேசியிருக்குன்னு அர்த்தம். மீண்டும் தொடர்றேன். 400 இடங்கள் என்று கனவு கொண்டவர்களை 240 இடத்துல நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், நாங்கள் நிறுத்தியிருக்கிறோம். மெஜாரிட்டி என்று ஆட்டம் போட்டவர்கள் மைனாரிட்டி ஆகிவிட்டார்கள் என்று இப்படி பட்ட பகலில் என்ன செஞ்சிருக்காரு, வெட்ட வெளிச்சத்தில் வந்து முதலமைச்சர் தாக்கி பேசியிருக்காரு. மக்கள் சக்திக்கு முன் எப்படிப்பட்ட சர்வாதிகாரியும் மண்டியிட்டுத்தான் ஆக வேண்டும் என்று மீண்டும் பீகார் நிரூபிக்க வேண்டும் என்று அந்த கூட்டணி கட்சியுடைய வெற்றிக்கு வந்து அவர் என்ன செஞ்சார், கொளுத்தி போட்டு வந்திருக்காரு. அருமை சகோதரர் ராகுல் காந்தி அவர்களே, ராகுல் காந்தி பற்றி சொல்றார் முதலமைச்சர், நீங்கள் இன்றைக்கு இந்தியாவிற்கான வழக்கறிஞராக இருக்கிறீர்கள். உங்களால் இந்திய மக்களுக்கு நீதி கிடைக்கும், இந்தியாவில் ஜனநாயகம் தலைக்கும், மக்கள் சக்திக்கு இணையானது எதுவும் இல்லை என்று சகோதரர் தேஜஸ்வி காட்டிக்கொண்டிருக்கிறார். நீங்கள் ரெண்டு பேரும் பீகாரில் பெறப்போகும் வெற்றிதான் இந்தியா கூட்டணியின் அடுத்தடுத்த வெற்றிகளுக்கு அடித்தளமாக அமைய இருக்கிறது. பீகார் சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் வெற்றி பெற்ற பிறகு நடைபெறும் வெற்றி விழா கூட்டத்திலும் நிச்சயமாக நான் உறுதியாக பங்கேற்பேன் என்று பேசியிருக்கிறார். இது என்ன கவனிக்க வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா இவ்வளவு தில்லு முள்ளுகளை பண்ணியிருக்கிறது. 2024 பிரதமர் மோடி அவர்களை பிரதமராக ஆக்க வேண்டும் என்பதற்காக அனைத்து சட்டங்களையும் காலில் போட்டு மிதித்துவிட்டு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுடைய அதிகாரிகள் பாஜகவுடைய தொண்டர்களைப் போல மோடியுடைய அடிமைகளைப் போல செயல்பட்டிருக்கிறார்கள். இதுதான் வந்து ராகுல் காந்தியுடைய குற்றச்சாட்டு. ஒவ்வொரு தொகுதி வாரியாக நாங்கள் பிரித்திருக்கிறோம். அடுத்த 6 மாசத்துல ரெண்டாவது லிஸ்ட் ரெடியாகிவிட்டது. 80 தொகுதிகளில் இவர்கள் கையாடல் செய்திருக்கிறார்கள். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 80 சப்போஸ் சற்றப்ப 70 to 80 தொகுதிகளில் இவர்கள் கையாடல் செய்திருக்கிறார்கள், ஓட்டை திருடி இருக்கிறார்கள், திருட்டு ஓட்டை போட்டிருக்கிறாங்க. இதுக்கு ஆதாரம் நாங்கள் என்ன செய்வோம், வெளியிடுவோம் என்று சொல்கிறார். இப்படி சொல்லும் போதெல்லாம் பாஜக காரங்க துடிக்கிறாங்க. எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு மேலே குற்றச்சாட்டு சுமத்தும் போது பாஜக ஏன் துடிக்கிறது? சரி, கடைசி ஒரு மணி நேரத்தில் வந்து லட்சக்கணக்கான மக்கள் ஓட்டு போட்டதாக இவர்கள் என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க, பாஜக காரங்க சொல்கிறாங்க 2024 நாடாளுமன்ற தேர்தலில். அப்படி இல்லை என்று மறுக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியில் பூத் ஏஜென்ட்லாம் அப்படிலாம் யாரும் வரலை, சாதாரணமாக தான் இருந்துச்சு என்று சொல்கிறாங்க. இவங்க ஏதோ பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ சிசிடிவி ஃபுட்டேஜை காமிச்சிட வேண்டியதானே? உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் வந்து கேட்க தானே செய்கிறோம். 65 லட்சம் ஓட்டை பீகாரில் எப்படி எடுத்தீங்க, நீங்கள் போடுங்கன்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகு தானே வந்து வெளியிடுறாங்க. அவ தேர்தல் கமிஷன் நியாயமான தேர்தல் கமிஷன், நீதியான தேர்தல் கமிஷன் என்று சொன்னால் என்ன செய்திருக்க வேண்டும்? இவர்கள் கேட்காமலேயே ராகுல் காந்தி இந்த பிரச்சனையை கிளப்ப முன்னாடியே இந்த அருக்குப்பா எங்கள் மடியில் கனம் இல்லை, வழியில் பயம் இல்லை, இந்த அருக்கு டேட்டான்னு வெளியிட்டிருக்கலாமே, வெளியிடவில்லையே. அப்போ இதுலேருந்தே தெரியல என் அப்பம் குதிருக்கள் இல்லைன்னு. கடைசியில் எனக்கு டேட்டா வெளியிட்ட பிறகு சற்றப்ப 18 தொகுதிக்கு மேலே பீகாரில் தலித் இஸ்லாமியர் கிறிஸ்தவர் வாக்கு குறி வச்சு வந்து அடிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு முசாஃபர்பூரில் வந்து நேற்று நடந்த அந்த பேரணியில் 10 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் கூடி நின்றாங்கன்னா பாதிக்கப்பட்ட மக்கள் வந்தாங்க. பாட்னாவில் செப்டம்பர் 1ஆம் தேதி மிகப்பெரிய ஒரு மாநாட்டை நடத்திருக்காங்க. அந்த மாநாட்டில் தான் அந்த பேரணி வந்து முடிவுக்கு வருது. அதில் வந்து 1 கோடி மக்கள் வந்து திரள்வார்கள் என எதிர்பார்க்குறாங்க. அவங்களாம் யார்? இந்த நீங்கள் காணாமல் ஆக்கின 65 லட்சம் பேர் கண்டிப்பாக வருவான்ல, எனக்கு ஓட்டு வேணுமென்று வருவார்கள் அல்லவா? ஆக எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, இந்திய தேர்தல் ஆணையம் மிகப்பெரிய முறைகேடை செய்திருக்கிறது. ஒரு வீட்டில் 80 ஓட்டு, ஒரு வீட்டில் 46 ஓட்டு, யாருன்னே தெரியலை. கர்நாடகாவில் வந்து உள்ள ஒரு தொகுதியில் 4 தொகுதியில் சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் 4 தொகுதியும் உள்ளடக்கிய நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி தோல்வி வரும்? இதெல்லாம் ராகுல் காந்தியுடைய கேள்வி.
மகாராஷ்டிரா மாநிலத்தில் சரத்பவாருடைய தேசியவாத காங்கிரஸ், காங்கிரஸ் கட்சி, அங்கே இருக்கிற உத்தவ் தாக்கரே சிவசேனா எல்லாம் கூட்டணி வைத்து ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு நல்ல ஃபார்மில் வந்தாங்க. சட்டமன்ற தேர்தலில் மகத்தான வெற்றி பெற்றாங்க. அப்போ பார்த்தா நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி எப்படி வந்துச்சு? இவர் வெற்றி பெற்ற இடத்துல எப்படி தோக்குறாங்க? ஒரு 6 மாதத்துக்குள்ளே எப்படி மக்கள் மாறி அப்படியே மோடிக்கு வந்து வாக்களிக்கிறார்களா? ஒரு பக்கம் இவிஎம்எஸ்எல்ல முறைகேடு, இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான லட்சக்கணக்கான வாக்காளர்களை வந்து ஜாபிதாவில் சேர்த்து வாக்காளர்கள் பட்டியலில் சேர்த்து முறைகேடாக என்ன செய்கிறாங்க, வாக்களிக்கிறாங்க. இந்த திருட்டுத்தனத்தை தான் ஓட்டு சோர், ஓட்டு திருட்டு என்று ராகுல் காந்தி இன்னைக்கு நாடு முள்ள என்ன செஞ்சிருக்காரு, வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்காரு. தமிழ்நாட்டுக்கும் இந்த யாத்திரை வர வேண்டும். தமிழ்நாட்டில் இந்த கடந்த ஒரு வருஷத்துக்குள்ளே பீகார்லேருந்து மட்டும் 6.5 6 லட்சம் பேரை பீகாரிகளை என்ன செய்றாங்க, வாக்காளர் சேர்த்துருக்கிறாங்க. இப்போ மற்ற மற்ற உத்தரப்பிரதேச, அஸ்ஸாம் மக்கள்லாம் எத்தனை லட்சம் பேர் சேர்த்துருக்காங்க தெரியவில்லை. சற்றப்ப ஒரு 1 கோடி பேரை வந்து இங்கே வாக்காளர் சேர்த்தா அப்போ ஆட்சி மாறாதா? தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும், இப்படி தான் மலர வைக்கிறீங்களா? இந்த கேள்விலாம் இருக்கா இல்லையா? அப்போ இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடையாகத்தான் இவர்கள் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவை கையில் போட்டுக்கொண்டு இந்திய தேர்தல் ஆணையத்தை வந்து தன் வசப்படுத்தி 2024 ஆட்சியை பிடித்திருக்கிறார். எனவே இந்த மக்கள் சக்திக்கு முன்னால் ஒரு சக்தி நிற்காது. 2026 கொள்ளைப்புறம் மூலமாக ஆட்சியை பிடித்த மோடி அவர்கள் பதவி விலக வேண்டும். இல்லை என்றால் மக்களுடைய புரட்சியின் காரணமாக அவர்கள் பதவியேற்று தூக்கி எறியப்படுவார் என்ற செய்தியைத்தான் பீகாரில் ராகுல் காந்தி அவர்களும் தேஜஸ்வி யாதவ் அவர்களும் சொல்லிக்கொண்டே போகிறார்கள். இது எந்த அளவுக்கு இது சாதகமாக முடியப் போகிறது, எந்த அளவுக்கு சாத்தியப்பட போகிறது என்பதை வருங்காலம் நிச்சயமாக நமக்கு சொல்லி தெளிவாக சொல்லி புரிய வைக்கும். இது போன்ற ஜனநாயக படுகொலைகளை நடத்தக்கூடிய எந்த அமைப்பாக இருந்தாலும் சரி, அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, ஒருபோதும் இந்தியராக நாம் என்ன செய்வது, அனுமதிக்கக்கூடாது. இந்தியா என்பது ஒரு சாவரைன் ஸ்டேட். நம்முடைய இந்திய நாடு எல்லோரும் சகோதரத்துவ வாஞ்சையோடு வாழக்கூடிய ஒரு நாடு. நம்முடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் சாவரைன் சோசியலிஸ்ட் செக்குலர் டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக்னு சொல்லக்கூடிய அந்த அம்சங்களை கொண்ட நாடு, மதச்சார்பற்ற நாடு. எல்லாருக்கும் இந்த நாடு சொந்தம், சுமூகமாக வாழ்வோம், சட்டப்படி வாழ்வோம். அப்படிப்பட்ட இந்தியாவை தான் உருவாக்கி தந்திருக்கிறார்கள். நம்முடைய முன்னோர்கள் கடும்பாடுபட்டு தேசத்துக்கான சுதந்திரத்தை பெற்று தந்து தன் உயிரெல்லாம் இழந்து தங்க தாம்பூலத்திலே தந்திருக்கிறார்கள். அதை நம்முடைய ஜென்ரேஷனுக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு, பேர குழந்தைகளுக்கு குறைந்தபட்சம் வெள்ளி தாம்பூலத்தட்டிலே நம்ம கொடுக்கணும். நீ அடித்து நொறுக்கி ஒன்றுமில்லாமல் ஆக்கி தாம்பூலத்தை குப்பையில் வீசி தகர டப்பாவை நீங்கள் ஆக்கிட்டு போனீங்கன்னா நிச்சயமாக நம்ம என்ன செய்யக்கூடாது, அதை அனுமதிக்கக்கூடாது. எனவே தான் இந்தியா கூட்டணி கட்சி சார்பாக நடத்தப்படக்கூடிய இந்த ஜனநாயகத்தை வந்து தூக்கி நிறுத்தக்கூடிய அனைத்து விஷயங்களிலும் நம்முடைய SahibTalks கூட வந்து துணை நிற்கிறது. ராகுல் காந்தி பக்கம் நாம் நிற்கிறோம், அவர் பக்கம் நீதி இருக்கிறது. எனவே இந்த ஓட்சோர் ஓட்டு திருட்டுக்கு எதிரான இந்த பேரணி வெற்றி பெற வேண்டும் என்று சொல்கிறோம். அந்த வெற்றிக்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பங்கு கொண்டு தன்னுடைய கருத்துக்களை அழுத்தமாக பதிவு செய்தது பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்குரிய என்று சொல்கிறோம். இது போன்ற காணொலி உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய ஊடகத்தை, SahibTalks ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இணைந்திருப்போம். மிக்க நன்றி.